S R M கல்லூரி மாணவ மாணவிகளிடையே அதிகளவில் கஞ்சா புழக்கம் இருப்பது தெரியவந்ததை அடுத்து அங்கு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் அதிகாலை முதலே அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். செங்கல்பட்டு அடுத்த பொத்தேரியில் srm பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. பொறியியல், மருத்துவம், டிப்ளமோ உள்ளிட்ட பல்வேறு கல்லூரிகள் செயல்பட்டு வரும் இங்கு தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்களும், நைஜீரியா, மலேசியா, இந்தோனேசியா, இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களும் தங்கி படித்து வருகின்றனர். இந்த நிலையில் srm கல்லூரி மாணவர்கள் மத்தியில் அதிகளவில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் புழக்கம் இருப்பதாக தெரியவந்ததை அடுத்து இன்று அதிகாலையிலேயே திடீரென இந்த கல்லூரி வளாகத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கல்லூரியை சுற்றியுள்ள ஆண்கள் மற்றும் பெண்கள் விடுதிகளிலும் அதிரடி சோதனை நடத்தப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இக்கல்லூரியை சேர்ந்த முப்பதிற்கும் மேற்பட்ட மாணவர்களை போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நாளுக்கு நாள் போதைப் பழக்கம் அதிகரித்து காணப்படும் நிலையில் தற்போது கல்லூரி இளைஞர்களை குறிவைத்து இந்த விற்பனை நடைபெற்று வருவது பெற்றோர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.